பிரிக்ஸ் மாநாடு, அமெரிக்காவை அலறவிடும் மோடியின் அடுத்த மூவ் என்ன தெரியுமா? இப்போ பிரேசில்ல நடக்கும் மாநாடுதான் உலக அரசியல் அரங்கையே திரும்பி பார்க்க வச்சிருக்கு. நம்ம பிரதமர் மோடி நான்கு நாள் பயணமா பிரேசில் போயிருக்காரு. அங்க நடக்கிற பதினேழாவது பிரிக்ஸ் மாநாட்டுல பங்கேற்கிறார். கடந்த காலங்கள்ல அமெரிக்காவுக்கு எதிரா பிரிக்ஸ் பல நடவடிக்கைகள் எடுத்திருக்கு. அதனால இந்த மாநாட்டை அமெரிக்கா உன்னிப்பா கவனிச்சுட்டு இருக்கு. இந்த மாநாட்டுல அமைதி, பாதுகாப்பு, செயற்கை நுண்ணறிவு பயன்பாடு, காலநிலை மாற்றம், உலகளாவிய சுகாதாரம், பொருளாதாரம், நிதி விஷயங்கள்னு பல முக்கிய உலகப் பிரச்சனைகள் பத்தி பேசுறாங்க. பிரேசில் அதிபர் லூலா கூட நம்ம பிரதமர் இருதரப்பு பேச்சுவார்த்தை நடத்துறாரு. வர்த்தகம், பாதுகாப்பு, எரிசக்தி, விண்வெளி தொழில்நுட்பம், விவசாயம், சுகாதாரம்னு பல துறைகள்ல ஒத்துழைப்பை அதிகப்படுத்துறது பத்தி பேச போறாங்க. முக்கியமா பிரிக்ஸ் கரன்சி, டாலருக்கு மாற்றான வர்த்தகம், அமெரிக்க வரியை சமாளிக்கிறது, சீனாவின் அரிய கனிமங்கள் ஏற்றுமதின்னு பல விஷயங்கள் விவாதிக்கப்பட இருக்கு. இதுதான் அமெரிக்காவுக்கு ரொம்பவே கவலையை கொடுத்திருக்கு. முன்னாடி டாலருக்கு மாற்றான பணப்பரிமாற்றத்தை பிரிக்ஸ் தலைவர்கள் சொன்னப்ப இந்தியா ஏத்துக்கல. ஆனா இப்போ நிலைமை வேற. சீனா பிரிக்ஸ்ல இருந்தாலும் ரஷ்யா உட்பட பத்து நாடுகள் இருக்கிறதால இந்த மாநாடு ஒரு முக்கிய திருப்புமுனையா இருக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த மாநாடு உலகப் பொருளாதாரத்துல பெரிய மாற்றத்தை கொண்டு வருமா? உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க.